வாலிபன் ஒருவன் மூச்சிறைக்க காட்டு வழியில் ஓடிக்கொண்டிருக்க அவனை 5-6 நபர்கள் கையில் கம்புகளுடன் துரத்தி கொண்டு வந்தனர். அதை கொஞ்ச தூரத்தில் மரத்தடியில் அமர்ந்திருந்த முனிவர் பார்த்து கொண்டிருந்தார். அருகில் வந்த வாலிபனை தடுத்து நிறுத்திய முனிவர் துரத்தி கொண்டு வந்தவர்களிடம் என்ன விஷயம் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இவன் மாம்பழங்களை திருடிவிட்டான், அதனால் இவனை விரட்டுகின்றோம் என்று பதில் சொன்னார்கள். சரி, இவனை இப்பொழுது பிடித்து சென்று என்ன செய்வீர்கள் என்று முனிவர் கேட்க வந்தவர்கள் ஆளுக்கு ஒரு தண்டனை தருவோம் என்று பதில் கூறினார்கள். இல்லை, இவர்களுடன் இவனை அனுப்பினால் சித்திரவதை செய்வார்கள் என்று எண்ணிய முனிவர் இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார். முனிவரின் பிரார்த்தனையை கேட்டு அவரின் முன் தோன்றிய இறைவன் அங்கு நடந்த விஷயங்களை கேட்டறிந்தார். சிறிது நேரம் யோசித்த இறைவன், யாருடைய தோட்டத்தில் மாம்பழங்கள் திருடப்பட்டதோ அவரின் தோட்டத்தில் 3 மாதங்கள் வேலை செய்து தன் தவறுக்கான தண்டனையை இவன் அனுபவிக்க வேண்டும், மற்றபடி எந்தவிதமான சித்திரவதைகளையும் இவனுக்கு நீங்கள் தரக்கூடாது என்று கூறி அவனை அழைத்துச் செல்ல உத்தரவிட்டார். இதை கேட்டதும் அந்த வாலிபன், இறைவா, நான் நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவன், வரும் வழியில் என்னிடம் இருந்த பணத்தை தொலைத்து விட்டேன், அதனால் தான் உணவு வாங்க வழி இல்லாமல் பசியால் மாம்பழங்களை திருடிவிட்டேன். இதற்கு முன் நான் ஒரு முறை கூட திருடியதில்லை, இதுதான் என் முதல் திருட்டு, தயவு செய்து என்னை இந்த ஒரு முறை மன்னியுங்கள் என்று இறைவனிடம் கெஞ்சினான். அதை கேட்ட இறைவன் கொஞ்சமும் யோசிக்காமல், இதுதான் உன் முதல் திருட்டா? அப்படியானால் இவனுக்கு அந்த தண்டனையை 6 மாதமாக நீட்டித்துக் கொள்ளுங்கள் என்று வந்தவர்களிடம் கூறி அவனை அழைத்துச் செல்ல உத்தரவிட்டார். இதை சற்றும் எதிர்பார்க்காத முனிவர், கடவுளே, இது என்ன கொடுமை, அவனோ இதுதான் முதல் திருட்டு என்றும் இனிமேல் இதுபோல் செய்ய மாட்டேன் என்றும் கெஞ்சுகின்றானே, தண்டனையை குறைப்பீர்கள் என்று பார்த்தால் தண்டனையை அதிகப்படுத்தி விட்டீர்களே, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்று முனிவர் ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சியுடன் கேட்டார். அதற்கு இறைவன், ஒரு நல்லவன் தீய வழியில் செல்ல காரணமாக இருப்பதே சிறிய தவறுதானே, முதல் தவறுதானே என்று அவர்களுக்குள்ளே தான் செய்த தவறை நியாயப்படுத்திக் கொள்வதுதான். இந்த எண்ணம் காலப்போக்கில் பெரிய பெரிய தவறுகளை செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும். அதனால்தான் அவன் முதல் தவறு என்று தெரிந்ததும் தண்டனையை அதிகப்படுத்தினேன் என்று இறைவன் கூற முனிவரோ ஒன்றும் புரியாமல் முழித்தார். அதை புரிந்து கொண்ட இறைவன், முனிவரே, உங்களுக்கு ஒரு கதை சொல்கின்றேன் கேளுங்கள், பிறகு உங்களுக்கு நான் சொல்வது புரியும் என்று கதையை சொல்ல ஆரம்பித்தார். அது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் புகழ்பெற்ற கோவில் ஒன்று இருந்தது. அந்த கோவிலில் அர்ச்சனை செய்து கொண்டும் ஆன்மீக பணிகளை செய்து கொண்டும் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு கிடைத்த சொற்ப வருமானம் அவரின் குடும்பத்திற்கு போதுமானதாக இல்லை. தினமும் கால்வயிற்று கஞ்சியை குடித்து காலத்தை ஓட்டி கொண்டிருந்தான். ஒருமுறை இறைவனிடம் தன் இயலாமையை கூறி கண்ணீர் விட்டு அழுதான். இறைவா, உன்னையே தினமும் துதித்து கொண்டிருக்கும் இந்த பக்தனை கண்ணெடுத்து பார்க்க மாட்டாயா? தினமும் உணவு வயிற்றுக்கு போதாமல் என் குழந்தைகள் இரவில் முணுங்குவதை என் காதுகளால் கேட்க முடியவில்லை. இப்படி எங்களை தினமும் சித்திரவதை செய்வதற்கு பதிலாக எங்களை உன்னிடமே அழைத்துக்கொள் என்று கூறி கதறி அழுதார்.
இவரின் கதறலை கேட்டு மனமிறங்கிய இறைவன், மகனே, உன் வருத்தங்கள் புரிகின்றது. நாளை அந்த மலையின் கீழ் ஒரு மாய அரண்மனை தோன்றும். நீ அங்கு வா, உன் பிரச்சனைகளுக்கு ஒரு உபாயம் கிடைக்கும் என்று கூறி மறைந்து விட்டார். மறுநாள் தன்னுடைய கஷ்டங்கள் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை தொடங்கப் போகின்றது என்ற நம்பிக்கையுடன் அந்த இரவு நன்றாக உறங்கினான். மறுநாள் காலை எழுந்து இறைவனை வணங்கிவிட்டு அந்த மாய அரண்மனை உள்ள மலை அடிவாரத்திற்கு வந்தார். இவர் வருவதை கவனித்த காவலாளி இவரை தடுத்து, நீங்கள் வருவதை பற்றி இறைவன் முன்கூட்டியே எங்களிடம் கூறியுள்ளார். ஆனால் நீங்கள் இறைவனை பார்க்க வேண்டும் என்றால் இங்கு 5 கதவுகள் இருக்கும். அதில் ஒவ்வொரு கதவுகளையும் திறக்கும் பொழுது அந்த அறையில் உள்ள ஏதோ ஒரு தவறை செய்தால் மட்டுமே இறைவனை சந்தித்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும் என்று காவலாளி விளக்கம் கொடுத்தான். காவலாளியின் விளக்கத்தை கேட்டவர், சரி வாருங்கள் பார்ப்போம் என்று காவலாளியுடன் அரண்மனைக்குள் சென்றார். காவலாளி முதல் கதவை திறந்தார். அந்த அரண்மனையில் தாசி ஒருத்தி இருந்தாள். இவள் ஒரு தாசி, இவளோடு நீங்கள் உடலால் இன்பம் அடைந்துவிட்டு வந்தால் அந்த அறையின் பின்புறம் கடவுளை சந்திக்கலாம் என்று காவலாளி கூற, ஐயையோ, நான் ஒரு ஏகபத்தினி விரதன், என் மனைவியை தவிர மற்ற எந்த பெண்களையும் ஏறெடுத்து பார்க்காதவன், நிச்சயம் இந்த கீழ்த்தரமான தவறை மட்டும் நான் செய்ய மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். காவலாளி இரண்டாவது கதவை திறந்து விட்டார். அங்கு உலகில் எத்தனை விதமான அசைவ உணவுகள் உள்ளதோ அத்தனையும் அந்த அறையில் இருந்தது. இதில் எதையாவது ஒரு உணவை நீங்கள் உண்ண வேண்டும். அப்படி செய்தால் நீங்கள் கடவுளை உடனே பார்த்து உங்களுக்கு தேவையானதை வாங்கிக் கொள்ளலாம் என்று காவலாளி கூற, இந்த உலகத்தில் பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளையும் கடவுளின் பிள்ளைகள் என்று நினைப்பவன் நான். அப்படி இருக்கையில் நான் எப்படி இந்த உயிரினங்களின் சதைகளை உண்பேன்? நிச்சயம் இந்த தவறையும் என்னால் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டார். இப்போது காவலாளி மூன்றாவது கதவை திறந்து விட்டார். அங்கு உயர்தரமான மது பானங்கள் முதல் எரி சாராயம் வரை போதையேற்றும் மற்ற பொருட்களும் அந்த அறை முழுவதும் நிறைந்திருந்தது. இதில் ஏதாவது ஒரு பானத்தை நீங்கள் அருந்த வேண்டும். அப்படி நீங்கள் அருந்தினால் அந்த அறையின் பின்புறம் கடவுளை பார்க்கலாம் என்று காவலாளி கூற, எப்போதும் அந்த இறைவனின் பெயரை உச்சரிக்கும் என் நாவில் இந்த மதுபானத்தின் சுவை தீண்டுவதா? என் உயிர் போனாலும் பரவாயில்லை, இந்த தவறையும் என்னால் செய்ய முடியாது என்று மறுத்துவிட காவலாளி நான்காவது கதவை திறந்து விட்டார். அந்த அறையில் சில நபர்கள் சூதாடி கொண்டிருந்தார்கள். இவர்களுடன் நீங்கள் சூதாடி வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் இறைவனை சந்திக்கலாம் என்று காவலாளி கூற அவர் சற்று யோசிக்க ஆரம்பித்தார். இதைவிட இன்னும் சிறிய தவறு இருக்க போவதில்லை. சூதாட்டம் விளையாடி வெற்றி பெற்று இறைவனிடமே பரிகாரம் செய்து கொள்வோம் என்று முடிவெடுத்து சூதாட்டம் விளையாட தயாரானான். விளையாட ஆரம்பித்து சிறிது நேரத்தில் சூதாட்டத்தில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதற்கு பணமும் தங்கமும் அவருக்கு பரிசாக கிடைத்தது. அருகில் இருந்த காவலாளி, ஐயா, நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள், வாருங்கள் கடவுளை சென்று சந்திக்கலாம் என்று அழைக்க, அவரோ பணத்தையும் தங்கத்தையும் பார்த்ததும் இன்னும் ஒரே ஒரு முறை மட்டும் விளையாடிவிட்டு வருகின்றேன் என்று சூதாட்டத்தில் ஆர்வமானார். சூதாட்டத்தில் அடுத்தடுத்து வெற்றி பெற்று தங்கமும் பணமும் சேர்ந்து கொண்டே இருக்க கடவுளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தையே மறந்துவிட்டார். சூதாட்டத்தில் அதிகப்படியான தங்கமும் பணமும் கிடைக்க அதை எடுத்துக்கொண்டு கடவுளை சந்திக்காமல் வீட்டிற்கு செல்ல தயாரானான்.
அப்படி வந்து கொண்டிருந்தவன் மூன்றாவது அறையை பார்க்க அங்கு மதுபானங்கள் இருப்பதைக் கண்டு இதை ஒருமுறை சுவைத்து பார்க்கலாமா என்ற எண்ணம் தோன்ற, எப்படியும் முதலில் செய்த தவறுக்கு பரிகாரம் செய்வோம், அதோடு இந்த தவறுக்கும் பரிகாரம் சேர்த்து செய்தால் போதுமே என்று எண்ணியவன் மதுபானத்தை குடிக்க ஆரம்பித்தான். மதுபானத்தை குடிக்க குடிக்க அவனுக்குள் ஏதாவது அசைவ உணவுகளை உண்ண வேண்டும் என்கின்ற ஆசை தோன்ற அருகில் இருந்த அறைக்கு வந்தவன் வயிறு முட்ட அசைவ உணவுகளை உண்டான். பிறகு பணத்தையும் தங்கத்தையும் எடுத்துக்கொண்டு முதல் அறையை கடக்கும் பொழுது அங்கு தாசி உட்கார்ந்து இருப்பதை பார்த்தவனுக்கு காமம் தலைக்கு ஏறியது. இந்த முறை அவன் எதையும் யோசிக்கவில்லை. அவளுடன் இரவு முழுவதும் உல்லாசமாக இருந்தான். மறுநாள் விடிந்தது. தாசி தன் கூலியாக அவனிடம் இருந்த தங்கத்தையும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விட்டாள். தூக்கம் கலைந்து எழுந்து பார்த்தவன் தான் இருக்கும் கோலத்தை பார்த்து வெட்கப்பட்டான். அவன் அறைக்கு வந்த காவலாளி அவனை இழுத்து வெளியே கொண்டு வர, கடவுளே என்னை மன்னித்து விடுங்கள், என் குடும்பத்தை நினைத்து கருணை காட்டுங்கள் என்று கதறினான். காவலாளி அவனை அரண்மனையை விட்டு வெளியே தள்ள அந்த மாய அரண்மனை கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டே இருப்பதை பார்த்து தான் எவ்வளவு பெரிய முட்டாள் என்று தன்னையே நொந்து கொண்டு வந்த வழியே நடக்க ஆரம்பித்தான். இப்பொழுது இறைவன் முனிவரிடம் கேட்டார், சொல் முனிவரே, இந்த கதையில் உங்களுக்கு என்ன புரிந்தது? எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார் முனிவர். அப்போது இறைவன், தவறு செய்தால்தான் இறைவனை பார்க்க முடியும் என்று அந்த காவலாளி சொல்லும் பொழுதே, தவறு செய்தால்தான் கடவுளை பார்க்க வேண்டும் என்றால் அப்படி நான் கடவுளை பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று அவன் உறுதியாக இருந்திருந்தால் நான் அவனுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்திருப்பேன். ஆனால் அவனோ தவறுகளில் எது சிறிய தவறு என்று தேர்வு எடுக்க தயாராக இருந்தான். முதல் தவறு, அதுவும் சிறிய தவறுதானே என்று அவனின் எண்ணம்தான் அடுத்தடுத்த தவறை செய்ய அவனுக்கு தூண்டுகோலாக இருந்தது. ஏழ்மையில் இருந்தாலும் பாதை தவறமாட்டேன் என்ற என் எண்ணத்தை சுக்கு நூறாக உடைத்தெறிந்தான். அதனால்தான் சிறிய தவறை செய்யும் பொழுதே நான் நல்லவர்களை கடுமையாக தண்டிக்கின்றேன். இது கெட்டது என்று தன் புத்திக்கு தெரிந்தும் தவறு செய்பவனை நான் கண்டு கொள்வதில்லை. ஏனென்றால் அவனுக்கான பாவங்களை அவனே விதைத்து கொண்டிருக்கின்றான். அதை விரைவில் அவனே அறுவடை செய்து கொள்வான் என்று பலமாக சிரித்தபடியே இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டிருந்தார். நாமும் இப்படிதானே தவறு செய்வதில் கூட வரைமுறை வைத்திருக்கின்றோம். சிறிய தவறோ பெரிய தவறோ எதுவாக இருந்தாலும் அது தவறு தவறுதான் என்ற எண்ணத்தை உங்கள் மனதிற்குள் விதைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்த தவறுக்குள் உங்களை அழைத்து செல்லாமல் அந்த எண்ணங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க. இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்.